நான் பார்க்கின்ற விபத்துக்கள் எளிதில் தவிர்க்கப்பட்டிருக்கலாம்.
Cepat, hantar ke bilik kecemasan.
ஏனெனில் அவை மது போதையில் உள்ள ஓட்டுநர்களால் விளைவிக்கப்படுகின்றது.
Open your eyes. Di mana tempat kemalangan?
ஒரு சம்பவம் நிகழ்ந்த பின்னரே வருந்துகிறோம். ஆனால் வருந்தி பயனில்லை. பெரும்பாலும் வேதனைக்குள்ளாவது ஓட்டுநர் மட்டுமல்ல, அப்பாவிகள் வீணே பலியாகின்றனர்.
We managed to do just an initial examination. She may have to lose a leg, and we're not sure if she'll gain the use.
யாரோ ஒருவரின் கவனக்குறைவினால் பலரது வாழ்வு பாதிப்புக்குள்ளாகின்றது.
I'm sorry.
மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள்.
Jauhi arak jika memandu.
நீங்கள் உயிரோடு இருந்தால் அந்த சம்பவம் உங்களை உறுத்திக் கொண்டே இருக்கும்.
உயிரை மதியுங்கள். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள்.